அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஏன் இன்னும் புல்லாதான் இருக்கிறான், இன்னும் புல்லாதான் இருக்கிறான். அந்த ஸ்திரத்தன்மை வரல, அந்த கல்லா மாறல. சீமோனாவே இருக்கிறான், பேதுருவாய் மாறல. இவன் பேதுருவா மாறினா தான் அந்த கல்லு மேல கர்த்தர் கட்ட முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட சொல்றாரு, உன்னை கொண்டு கர்த்தர் ராஜ்யத்தை கட்ட விரும்புகிறாரு. ஆனாலும் நீ ஸ்திரமற்று இருக்கிற, புல்லாவே இருக்கிற. நீ கல்லா மாறினா தான் கர்த்தரோட ராஜ்யத்தை உன் மேல கட்டி எழுப்ப முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஸ்திரத்தன்மை வரல. இயேசு கூட நின்று இருக்கிறான், இயேசு கூட பக்கத்தில் இருக்கிறான், இயேசு பக்கத்தில் நின்று இருக்கிறாரு. பிசாசு வந்து தோள் மேலே கை போட்டுன்னு இருக்குது. அல்லேலூயா. இன்னும் புல்லா இருக்கிறான். ரெண்டு.